வைகுண்ட ஏகாதசி, பரமபத வாசல், சொர்க்கம் நிச்சயமா? வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்க வாசல் திறக்கப்படுவதன் பின்னணியில் ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது. அது என்ன என்பதை கேட்போமா? மாதா மாதம் வரும் ஏகாதசி அன்று விரதம் இருப்பவர்கள் சகல சௌபாக்கியங்களையும் அடைவர். இவ்விரதத்தால் உடல் நலமும் ஆரோக்கியமும் மேம்படும். இதற்கு பல அறிவியல் சான்றுகள் உள்ளன. மார்கழி மாத சுக்லபட்ச, அதாவது வளர்பிறையில் வரும் ஏகாதசியே வைகுண்ட ஏகாதசி என்று சொல்லப்படுகிறது. மார்கழி மாத ஏகாதசி விரதம் இருந்து வழிபடுவோருக்கு யாம் வைகுண்ட பிராப்தி அளித்து ஆட்கொள்வோம் என்று திருமால் வாக்கு கொடுத்ததாக நம்பப்படுகிறது. நாம் அறியாமல் செய்த தீவினைகள் எல்லாம் இந்த பதினோராவது திதியில் விரதம் இருந்தால் அழிந்துவிடும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. ஏகாதசி அன்று பகல் உறக்கம், உணவு, உடல் உறவு என்பதை தவிர்த்து விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த நாள் தெய்வத்தை பிரார்த்திக்க உகந்த நாள். புண்ணிய தினம் என்பதால் இந்த நாட்களில் திருமண நிகழ்வுகள் தவிர்க்கப்படுகின்றது. கிரேத யுகத்தில் முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் மானிடர்களுக்கும் மிகுந்த தொல்லை அளித்து வந்தனர் மது கைடபர் என்னும் அசுரர்கள். நாளுக்கு நாள் அவர்களின் அட்டகாசம் அதிகமாகி போனது. தேவர்கள் தங்கள் நித்திய கடமைகளை கூட செய்ய இயலாமல் தடுமாறினர். இதனால் மிகுந்த மனவருத்தம் கொண்ட தேவர்கள் அந்த அசுரர்களை அழித்து தங்களை காக்குமாறு ஈசனின் திருவடி பணிந்தனர். ஈசனோ மகாவிஷ்ணுவை சரணடைய வழிகாட்டினார். அதன்படி எல்லோரும் விஷ்ணுவை சரணடைந்தார்கள். காக்கும் கடவுளான அந்த கருணாமூர்த்தியும் தேவர்களை காக்கும் பொருட்டு அசுரர்களோடு போர் புரிய தொடங்கினார். அசுரர்களும் சாதாரணமானவர்கள் கிடையாது. மிகுந்த பலசாலிகள் மட்டுமல்ல, தேவர்களுக்கு இணையான ஆற்றல் பெற்றவர்கள். அதைவிட ஈசனை குளிர்வித்து அவரிடம் வரம் பெற்று விடுபவர்கள். அசுர சக்தி எவ்வளவுதான் ஆர்ப்பரித்தாலும் அச்சுதனிடம் அதெல்லாம் செல்லுபடியாகுமா? மது கைடபர் என்ற அசுரர்கள் இருவரையும் தன் சுதர்சன சக்கரம் கொண்டு மிக எளிதாக மண்ணை கவ்வ வைத்தார் மகாவிஷ்ணு. இவ்வாறு அசுரர்களை அழித்து தேவர்களின் துன்பத்தை போக்கியதால் வைகுண்ட ஏகாதசிக்கு முக்கோடி ஏகாதசி என்ற பெயரும் உள்ளது. வாழும் வரை ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருந்த அந்த அரக்கர்கள் தங்களை யாருமே ஜெயிக்க முடியாது என்ற அதீத நம்பிக்கையில் இருந்தனர். மிக எளிதாக தோல்வியடைந்த இருவரும் நாராயணனை விட பெரிது இந்த அண்ட சராசரத்தில் எதுவுமே இல்லை என்பதை உணர்ந்தனர். மாதவன் காலில் மண்டியிட்டு அவர்கள் ஒரு வரத்தை கேட்டனர். சரணடைந்தவர்களின் கோரிக்கையை கேட்காமலேயே நிறைவேற்றும் நித்தியவாசன் கோவிந்தன் இவர்கள் கேட்ட பிறகும் அதை நிறைவேற்றாமல் இருப்பாரா? அவர்கள் கேட்ட வரம் என்னவென்றால், பாம்பனை மேல் பைய துயிலும் பரந்தாமனின் வைகுண்டத்தில் வாழும் வரத்தை கேட்டனர். அன்று மார்கழி மாத வளர்பிறை நாள் தன்னுடைய சொர்க்கவாசலை திறந்து அவர்கள் இருவருக்கும் வைகுண்டத்தில் வசிக்கும் வரத்தை அருளினார் அச்சுதன். அதுவரை அதர்மத்தையே குறிக்கோளாய் கொண்டு வாழ்ந்த அவர்கள் மனதில் தர்ம சிந்தனை மேலோங்கியது. தங்களுக்கு வைகுண்ட பிராப்தம் கிடைத்த மாதிரி இந்த வையத்தில் வாழும் மற்ற மனிதர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தனர். மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி அன்று, அதாவது அவர்கள் இருவருக்கும் பரந்தாமன் சொர்க்க பிராப்தியை கொடுத்த தினத்தை ஒரு உற்சவமாக கடைபிடிக்க வேண்டினர். ஆலயங்களில் பகவானின் திருவுருவம் விக்கிரக ரூபமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு நடத்தப்படுகிறது. அன்று ஆலயத்தின் சொர்க்கவாசல் வழியாக விக்கிரக ரூபத்தில் எழுந்தருளும் தங்களை தரிசிப்பவர்களுக்கும் தங்களை சொர்க்கவாசலில் பின்தொடர்ந்து வருபவர்களுக்கும் வைகுண்டத்தில் இடமளித்து அருள வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தனர். அன்றைய தினத்தில் உங்களை தரிசிப்பவர்களுக்கு இந்த பூமியில் வாழும் வரை குறைவில்லா நிறைவான வாழ்க்கையையும் வாழ்க்கைக்கு பிறகு நிலையான வைகுண்ட வாசத்தையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசியில் வைகுண்ட வாசலை திறந்து தங்களை உள்ளே அனுமதித்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் தன் பக்தர்களுக்காக திறந்து வைக்கணும்னு வேண்டிக்கிட்டாங்க. பரம தயாளனாகிய பகவானும் அப்படியே அவர்கள் கேட்டபடி வரம் அருளினார். அதன் பொருட்டே ஏகாதசி அன்று இறப்பவர்களுக்கு வைகுண்ட பிராப்தி நிச்சயம் என்பது இன்று வரை அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. ஏகாதசி என்றால் பதினொன்று என்று பொருள். கர்மேந்திரியங்கள் ஐந்து, ஞானேந்திரியங்கள் ஐந்து, மனம் ஒன்று என்னும் பதினொன்றும் பகவானிடம் முழு மனதுடன் ஈடுபடுவதே ஏகாதசி விரதம். அந்நாளில் பகவானை மட்டுமே நினைத்து அவன் புகழ்பாடி விரதம் இருந்தால் மன கவலைகள் விலகி மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும். அன்று விடியற்காலையில் நீராடி துளசி தீர்த்தத்தை தவிர எதையும் பருகாமல் முழுமையாக கடவுள் நினைவில் இருக்க வேண்டும். அன்றிரவும் உறக்கம் தவிர்த்து அச்சுதனை போற்றி பாடி மறுநாள் காலை சூரிய உதயத்திற்கு முன் துவாதசி திதியில் பதினெட்டு வகை காய்கறிகளுடன் சாம்பார், பொரியல், அன்னம் என்று சாப்பிட வேண்டும். ஏகாதசி விரதம் இருந்து துவாதசியில் உட்கொள்ளும் அனைத்துமே பாற்கடலை கடைந்த போது கிடைத்த அமுதமாகவே அங்கீகரிக்கப்படும். இதற்கும் ஒரு காரணம் உண்டு. ஏகாதசி அன்று பகல் இரவு முழுவதும் பரந்தாமனை பாடிக்கொண்டும் பிரார்த்தித்து கொண்டும் தேவர்கள் ஒருபுறமும் அமுதத்தை பெற்றுவிட வேண்டும் என்ற பேராசையில் அசுரர்கள் ஒருபுறமுமாக பாற்கடலை கடைந்து கொண்டிருந்தனர். தயிரில் இருந்து வெண்ணெயை பிரித்தெடுக்க மத்தை உபயோகிப்பது போல பாற்கடலை கடைய அவர்கள் மேருமலையை மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை கயிறாக உபயோகித்து கடைந்து கொண்டிருந்தனர். துவாதசி அதிகாலையில் அமுத கலசத்தோடு பாற்கடலில் இருந்து வெளிப்பட்டாள் அன்னை மகாலட்சுமி. அமுதத்துக்காக காத்திருந்த தேவர்களுக்கு அருள் ஆசியையும் வழங்கினார் மகாலட்சுமி தாயார். ஏகாதசி விரதம் இருந்து துவாதசியில் விரதத்தை முடிக்க திருமாலின் அருள் மட்டுமல்ல, அவன் திருமார்பில் உறையும் மகாலட்சுமியின் அருளும் அனைவருக்கும் கிட்டும் என்பது நிச்சயம். ஆகவே ஏகாதசி விரதம் இருந்து அன்று பகல் இரவு முழுவதும் நாராயணனின் நாமத்தைச் சொல்லி கோவிந்தனோடு சேர்ந்து பரமபத வாசல் என்ற வைகுண்ட வாசலை கடக்க வேண்டும். பரமபத வாசல் கடப்பது என்பது கங்கையில் நீராடுவதற்கு நிகரானது. கங்கையில் நீராடுவது எப்படி உடல் தூய்மையோடு உள்ள தூய்மையையும் கொடுக்குமோ, அதே போல பரமபத வாசலை கடக்கும்போது நம்மிடம் இருக்கும் கெட்ட குணங்கள் அனைத்தும் நம்மை விட்டு விலகிவிடும். கோவிந்தா கோவிந்தா என்று மனதை மாதவனிடம் சமர்ப்பித்து தர்ம வழியில் வாழ்ந்தால் அதுவரை செய்த பாவங்களிலிருந்து முக்தி பெற்று பரமனின் பதத்தை அடையலாம். பரமபத வாசலை கடந்து விட்டாலே சொர்க்கம்தான் என்று நாம் நினைத்துவிடக் கூடாது. அது நம் பாவங்களுக்கு, பாவ சிந்தனைகளுக்கு ஒரு அரணாக நிற்கும் இடம். துஷ்ட எண்ணங்களையும் துஷ்கர்மாக்களையும் தூர விரட்டிவிட்டு நல் மனதுடன் தர்ம சிந்தனையுடன் வெளிவந்து அதை வாழ்வினில் கடைபிடிக்க வைகுண்டம் கண்டிப்பாக நமக்கு வசமாகும். கோவிந்தா கோவிந்தா, கோவர்த்தனகிரிவாசா கோவிந்தா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.